ரேவந்த் ராமசாமி சேர்வை பாரதிய ஜனதா கட்சி ஒன்றிய கிளை தலைவர். ஆனால் பறகுது. பார்வையாளர்கள் கவனம் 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 கவனம். இரண்டாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் செங்கமடை சரவணன். தற்பொழுது முதலாவதாக முன்னாடி போற வண்டியெல்லாம் போய்கிட்டே இருங்க, யாரும் இடையில இடையூறு கொடுக்காதீங்க. முதலாவதாக கட்டுக்குடி மகாலிங்கம் அம்பலம் நினைவாக Naganatha Pandi Thevar Arasanagiripattinam K L K Sadiq Basha அவர்களுடைய மாடு. ஒன்றல்ல இரண்டல்ல பதினெட்டு வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது. இரண்டாவதாக மாணவ நகரி காசிநாத தேவர் செல்வனேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரன் நினைவாக. மூன்றாவதாக செங்கமடை சரவணன் பண்ணக்காடு நட்சத்திரா தர்சன். நான்காவதாக பேயாண்டி கோட்டை பெரிய கருப்பர்வனை பதினெக்குடி ஐயா பெரு நிலக்கிறார் சிவசாமி ஒட்டையார் நினைவாக மணமேல்குடி நண்பன் கோழி பண்ணை. பதினெட்டு வண்டி வந்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது ஐந்தாவதாக மணிகட்டி முத்துலட்சுமி திருவாடானை கோல்டன் மணி மாடு கவனா. மீண்டும் முதலாவதாக Kattukudi Mahalingam Ambalam Naganatha Pandi Thevar Arasanagiripattinam K L K Sadiq Basha கபீரனே சைடுல பேரிகாடு கவனா. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரெட்டீஸ்வரன். தற்பொழுது மீண்டும் முதலாவதாக செல்வனேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக மாணவநகரி காசிநாத தேவர் வண்டி இறக்கியா கவனம் போட்டும். இரண்டாவதாக பூக்கொள்ளை
மேல ஒரு குரங்கு உட்காந்துருக்கு, குரங்கு மேல
மேலே குரங்கா என்கிறா?
உட்காந்துருக்கா ஒருத்தன் வந்துட்டு போய் உட்காந்துருக்கா,
உண்மையிலே குரங்கா? ஏ மனுஷ குரங்கு உண்மையிலே அது அஞ்சு தாண்டா அது. தற்பொழுது மூன்றாவதாக பொன் சூர்யா தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம்.
படுத்துட்டாமா.
மதமாடு மாணவ நகரி காசிநாத தேவர் செல்வனேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக. இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை மணக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். சிலிண்டர் வண்டி சிலிண்டர் வண்டி. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பொன் சூர்யா பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம் பையகோட்டும். தற்பொழுது நான்காவதாக அல்லறை காளிதுணை அல்லறை சதி ஸ்ரீ ராமஜெயம் டி ஸ்டார் திருவாப்பாடி யோகேஷ். ஆறாவதாக தேனி மாவட்டம் கே எம் பட்டி பாண்டியன் நினைவாக தினேஷ் கார்த்திக் வைரவன் மரம் அறுவை மில். யாரும் போறாங்க தம்பியெல்லாம் அடுக்கு குதிரை இருக்கு. போடு போடு கார் போடு கார் போடு கார் போடு கார் போடு. முதலாவதாக செல்வ நேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக மாணவநகரி காசிநாதேவர் கார்போட்டு ஏசா. இரண்டாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர். பசுகிடக்கு பசுகிடக்கு. மூன்றாவதாக அல்லறை காளிதுணை
அதான் மாடை விட்டுட்டு நான் பின்னாடி வருமா?
அல்லறை சதீஷ் திருவாப்ப ஸ்ரீ ராமஜெயம் டி ஸ்டார் திருவாப்பாடி யோகேஷ். மொதமாடு மாணவநகரி காசிநாத தேவர் நாட்டு செல்வனேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக. தற்பொழுது இரண்டாவதாக அல்லறை காளிதுணை மாங்குடி பிரகாஷ் ஸ்ரீ ராமஜெயம் டி ஸ்டார் திருவாப்பாடி யோகேஷ். மூன்றாவதாக பூக்கொள்ளை மரக்கூட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். நான்காவதாக பொன் சூர்யா தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம்.
அதான் விடுங்க தான், யாராச்சும் கேட்பாடுதா.
ஒன்றல்ல இரண்டல்ல பதினெட்டு வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது ஐந்தாவதாக அச்சுகரை வேட்டை சேர்வை நினைவாக அருள்ஜி சேர்வை. அடுத்த குதிரை குதிரைக்கு யாரும் போயிடாதே. மீண்டும் முதலாவதாக மாணவநகரி காசிநாத தேவர் செல்வனேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் தேர்வுகாரர் நினைவாக. மூன்றாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக.
போய்க்கிட்டா போய்க்கிட்டா. ஆ திருப்ப மாட்டேன்.
ராமஜெயம் டி ஸ்டால் திருவாப்பாடி யோகேஷ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மாணவ நகரி காசிநாத சேவர் செல்வனேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக. மூன்றாவதாக பூக்கொள்ளை மரக்கூட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர். நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம் பொன் சூர்யா. ஐந்தாவதாக அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக அஸ்ரீனி சேர்வை. ஆ நீங்க இந்த ரோடு போட்டு டிரைவர் அதுல வந்து திருப்பிங்க. ஏதோ ரைட்லயே ஆம்பளம் மாவூர் ரோடு ஆம்பளப்பா, அதை திருப்பிக்க. மீண்டும் முதலாவதாக அல்லறை காளிதுணை மாங்குடி பிரகாஷ் ஸ்ரீ ராமஜெயம் டி ஸ்டால் திருவாப்பாடி யோகேஷ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மாணவ நகரி காசிநாத தேவர் செல்வனேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரன் நினைவாக. ஏ மாடு பக்கத்துல வருது. ஆகா, ஏ மாடு போ உள்ள.
ஆ ஓகே.
திரும்பி உட்காந்துக்காதா? என்னையா முடிஞ்சு போச்சு? ஏன் நடக்க ஆரம்பிச்சிச்சு?
செல்வனேந்தல் மாணவனரை இரண்டாவதாக தேனி மாவட்டம் கே எம் பட்டி, மூன்றாவதாக மாங்குடி சுந்தரராஜன் சேர்வைகாரன் நினைவாக. இரண்டாவதாக அல்லறை காளிதுணை மாங்குடி பிரகாஷ், ஸ்ரீ ராமஜெயம் டி ஸ்டால் திருவாப்பாடி யோகேஷ். மூன்றாவதாக தேனி மாவட்டம் கே எம் பட்டி பாண்டியன் நினைவாக பதனக்குடி ஐயா பெரு நிலக்கிழார் சிவசாமி உடையார் நினைவாக மணமேல்குடி நண்பன் கோழி பண்ணை. மதமாடு மாணவ நகரி காசிநாத தேவர் செல்வனேந்தல் ஏ அண்ணா சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக. இரண்டாவதாக அல்லறை காளிதுணை Mangudi Prakash, Sri Ramajayam tea stall Thiruvappadi Yogesh. Car போட்டும் கார் போட்டு கார் போட்டு.
மாடு கவனம் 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 கவனம். ஆஹா. மூன்றாவதாக தேனி மாவட்டம் கேஎம்பட்டி பாண்டியன் நினைவாக தினேஷ் கார்த்திக் பைரவன் மரம் அறுவைமில். நான்காவதாக பேயாண்டி கோட்டை பெரிய கருப்பர்துணை பதனக்குடி நினைவில் நீங்க அமரர் பெற நிலைக்கிறார் ஐயா சிவசாமி உடையார் நினைவாக மணமேல்குடி நண்பன் கோழி பண்ணை ஐயப்போ. மதமாடு மாணவ நகரி காசிநாத தேவர் செல்வ நேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி திருவரந்தாவையில் சதீஷ் நாட்டாணி கோட்டை கருத்த கண்ணன். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அல்லறை காளிதுணை மாங்குடி பிரகாஷ் சி ராமஜெயம் டி ஸ்டார் திருவாப்பாடி யோகர். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் முருகேசன் சுந்தரபாண்டியன். மூன்றாவதாக தேனி மாவட்டம் கேஎம்பட்டி பாண்டிய நினைவாக தினேஷ் கார்த்திக் பைரவன் அறுவை.
அதான் எல்லா மாடும் இழுத்து இழுத்துட்டு ஓடுதா.
நான்காவதாக பதனக்குடியா அரசநகரி பட்டினமா.
போய்க்கு அந்த பார்த்துக்கணும்.
மீண்டும் முதலாவதாக மாணவ நகரி காசிநாத தேவர். சிறிய மாட்டிலும் முதல் பரிசு. தற்பொழுதும் பெரிய மாட்டிலும் முதலாவதாக செல்வ நீந்தல் நினைவாக மாணவ நகரி காசிநாத தேவர். இரண்டாவதாக அல்லறை காளிதுணை மாங்குடி மூன்றாவதாக தேனி மாவட்டம் கேஎம்பட்டி பாண்டியன் நினைவாக. தற்பொழுது மூன்றாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்துணை குரல் இலக்கிலார் சிவகாண்டி உடையார் நினைவாக மணமேல்குடி நண்பன் கோழி பண்ணை. எங்க பாப்ப மாடு கவனம், மாடு கவனம், மாடு கவனம், மடிச்சியா மாடு ஓட்டிக்கங்க. பெரிய ரோடு எவ்வளவு வேணாலும் வெறும் ஓட்டிக்கங்க. எங்க பாப்ப ஏறிக்க ரெண்டு ஏறுது வண்டியில் கவனமா. மீண்டும் முதலாவதாக மாணவ நகரி செல்வனேந்தல், இரண்டாவதாக மாங்குடி திருவாப்பாடி, மூன்றாவதாக பதனக்குடி மணமேல்குடி, நான்காவதாக அதிகரை வேங்கை சேர்வை. மீண்டும் முதலாவதாக மாணவ நகரி காசிநாத தேவர் செல்வனேந்தல், ஏ அண்ணா சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக. பெரிய மாட்டில் முதல் பரிசு. தற்பொழுது சிறிய மாட்டில் முதலாவதாக செல்வனேந்தல், இரண்டாவதாக கார் முன்னாடி வந்து இரண்டாவதாக அல்லறை காளிதுறை மாங்குடி பிரகாஷ், திருவாப்பாடி ஸ்ரீ ராமஜெயம் டி ஸ்டார் திருவாப்பாடி யோகேஷ். மதமாடு செல்வனேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகார நினைவாக மாணவ நகரி காசிநாத தேவர். பெரிய மாட்டில முதல் பரிசு. தற்பொழுது சிறிய மாட்டில முதலாவதாக செல்வனேந்தல் மாணவ நகரி. கோடு இங்க இருக்கு, இங்க இருக்கு கோடு, சிவப்பு துணிதான் கோடு, இன்னும் இருக்கு கோடு. செல்வனேந்தலா மாங்குடியா, மாங்குடியா செல்வனேந்தலா, செல்வனேந்தலா மாங்குடியா. கார ஓரங்கட்டுப்பா, கார ஓரங்கட்டு, அப்படி ஓரங்கட்டு.